ஜகாத்தினுடைய பணத்தை மதரசாவிற்கோ பள்ளிவாசலிற்கோ அமைப்பிற்கோ இயக்கங்களுக்கோ தொண்டு நிறுவனங்களுக்கோ ட்ரஸ்ட்டுகளுக்கோ கொடுக்கலாமா என்று பார்க்கிற பொழுது இது அடிக்கடி நம்மளை சுற்றி வரக்கூடிய ஒரு கொஸ்டின். ஜகாத் என்று சொன்னாலே அதனுடைய டெஃபினேஷன்லேயே வரும், தம்லீக்குன்னு வந்துடும். ஒருவருக்கு அந்த பணத்தை சொந்தமாக்குவது. உதாரணமாக முஹம்மது அகமதுன்னு ஒருத்தர் இருக்கிறார். முஹம்மது தன்னுடைய ஜகாத்திற்கான ஒரு ஐம்பதாயிரம் தொகையை அகமது அவர்களுக்கு சொந்தமாக்குறது, அவருடைய பேங்குக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்றது, இல்லை கேஷா அவர் கையில கொடுத்துடுறது. இது இன்னையில இருந்து உனக்கு சொந்தமானது, நீ அதை செலவழித்துக்கொள் அப்படின்னு ஜகாத்து தகு வாங்க தகுதியானவர்களிடத்துல கொண்டு போய் ஒப்படைப்பது. அப்ப இந்த டெபினேஷன்ல இருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த வரை இலக்கணமே நமக்கு சொல்லித் தருகிறது, தொண்டு நிறுவனங்களுக்கு, மதரசாக்களுக்கு, பள்ளிவாசல்களுக்கு ஜக்காத்தினுடைய பொருள் கொடுக்க முடியாது. ஏன்னா அதுல நிர்வாகிகள் இருக்கிறார்கள். குறிப்பிட்ட யாருக்கு அந்த பணம் போய் சேருகிறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவைகள் எல்லாம் பொது சொத்துக்கள். பொது சொத்துக்களுக்கு போய் நம்ம என்ன செய்ய முடியாது, ஒன்றை தம்லீக் உரிமையாக்க முடியாது. தனிப்பட்ட ஒரு நபருக்கு தான் நம்ம அதை உரிமையாக்க முடியும். சப்போஸ் ஒரு சில இடங்கள்ல ஜக்காத்தினுடைய பொருட்களை கலெக்ட் பண்றாங்க. சில பள்ளிவாசல்கள்ல, சில மதரசாக்கள்ல, ஜக்க சில இயக்கங்கள்ல ஜக்காத்தினுடைய பொருளை வசூலித்து அதை நாங்கள் உரியவரிடத்திலே ஒப்படைக்கிறோம் என்று சொல்லி வாங்குகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் நம்பகத்தன்மை மிக்கவர்கள். இவர்கள் கட்டாயம் நம்முடைய ஜக்காத்தினுடைய பொருளை தேவையானவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பார்கள் அப்படின்னு உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்குது, இருக்கணும். பத்து பதினஞ்சு வருஷமா அவங்க செய்யறாங்க, நம்ம கண்ணால பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட இயக்கங்கள், அமைப்புகள், பள்ளிவாசல், மதரசா பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள் இந்த பெரும் பொறுப்பை எடுத்து சிறப்பாக செய்கிறார்கள் என்ற முழு நம்பிக்கை நமக்கு இருந்தால் மட்டுமே ஜக்காத்தினுடைய பொருளையோ பணத்தையோ நாம் அவர்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். எப்பொழுது ஒரு கடுகளவு சந்தேகம் நமக்கு வந்து விடுகிறதோ, இது ஜக்காத்தினுடைய பொருள், இவர்கள் வேறு வேலைக்கு அது பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பள்ளிவாசல் என்று வரும் பொழுது கட்டிடத்திற்கு பயன்படுத்தலாம், வேறு சில இடங்களிலே அதை மற்றவர்களுடைய சம்பளத்திற்காக கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் கடுகளவு நமக்கு ஏற்பட்டாலும் ஜக்காத்துடைய பொருளை அவர்களிடத்திலே ஒப்படைக்க கூடாது. இது யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல. இன்னைக்கு ஒரு ஜமாத்தை நாம் பார்க்கிறோம், ஜக்காத்தினுடைய பொருளிலேயே வாழ்ந்து வயிறை வளர்த்து வீடு கட்டி சமுதாயத்தை உடைத்த ஜமாத்தினர்கள், ஒற்றுமை இல்லாமல் இந்த உம்மத்தை ஆக்கியவர்கள். யாரை சொல்கிறேன்? வாழ்நாளில் ஜக்காத் ஒரு முறை கொடுத்தால் போதும் என்று சொன்ன கூட்டத்தார்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். வாங்கின எல்லாத்தையுமே ஜக்காத்தினுடைய பொருட்களை அபகரித்த மிக மோசமான துர்பாக்கியசாலிகள் அவர்கள் எல்லாம்.
அப்ப நம்ம பயப்படுகிறோம், இவர்கள் இவங்களே எடுத்துட்டு ஆட்டையை போட்டு போவாங்கன்ற எண்ணம் எண்ணம் நமக்கு இன்னைக்கு வருது. ஏன்னா அப்படி பண்ணிருக்கிறாங்க. ஜக்காத்துடைய பொருள்ல கை வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு மோசமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எப்படி மார்க்கத்தை வழிநடத்தக்கூடிய நிர்வாகிகளாக, மார்க்க உரை நிகழ்த்தக்கூடிய பேச்சாளர்களாக, இஸ்லாமிய அழைப்பாளர்களாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, ஜக்காத்தினுடைய பொருளில எவ்வளவு மோசடிகள் செய்து அந்த ஜமாத்தில் உள்ளவர்களே காரி துப்பிய வரலாறை நம்ம ஃபேஸ்புக்லயே பார்த்தோமே, யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் லைவ்ல போட்டு காமிச்சாங்களே, இவங்க ஜக்காத்து பொருளை எவ்வளவு தின்னாங்கன்னு. இவன் சொல்றான் அவன் அவ்வளவு சாப்பிட்டான்னு, அவன் சொல்றான் இவன் தான் இவ்வளவு சாப்பிட்டான்னு. அல்லாஹ் அக்பர். இந்த ஜக்காத்தினுடைய கடமை நிறைவேறாமல் போன மக்களுடைய நிலைமை என்ன யோசியுங்கள். ஜகாத் அது உரியவருக்கு கொண்டு போய் சேர்க்கப்படாதவரை உங்களுடைய ஜகாத் நிறைவேறாது. நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்ப்பா, அவர் கொடுக்கலன்னா கொடுக்காம போனாது அவரு பாடுப்பா, கிடையவே கிடையாது. அவர் யாரிடத்துல கொண்டு போய் சேர்த்தார், எப்பொழுது கொண்டு போய் சேர்த்தார், எப்படி கொண்டு போய் சேர்த்தார் என்ற ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்க உங்களுக்கு சொல்லணும், உங்களுக்கும் தெரியணும். அது அது உரியவர்களுடைய கையில் அந்த ஜக்காத்தினுடைய காசு போய் சேர்ந்தால் மட்டுமே அந்த ஜக்காத்தை நிறைவேற்றியவர்களாக நீங்கள் ஆக முடியும். நீங்க வருஷம் வருஷம் உட்கார்ந்த இடத்துலயே எல்லா கணக்கையும் பார்த்து போட்டுட்டு போட்டுட்டு போட்டு அவரை கூப்பிடுப்பா, இவரை கூப்பிடுப்பா, இந்த அமைப்பை கூப்பிடுப்பா, இந்த இயக்கத்தை கூப்பிடுப்பா அப்படின்னு, இந்த மதரசாவில உள்ள ஆளை கூப்பிடுப்பா, இந்த பள்ளிவாசல் முத்தவல்லியை கூப்பிடுப்பான்னு சொல்லிட்டு இங்க இருந்து நீங்க வீட்டுல உட்கார்ந்து செக்ல போட்டு போட்டு கொடுத்துட்டு ஒவ்வொரு வருஷம் கொடுத்து வீட்டுல உட்கார்ந்துட்டு அது யாருக்கு போதுன்னே தெரியவில்லை என்று சொன்னால், அந்த எத்தனை வருடங்கள் நீங்கள் அந்த தவறை செய்தீர்களோ அத்தனை வருடமும் நீங்கள் ஜகாத் கொடுக்காதவர்கள் என்கிற லிஸ்டில் தான் சேர்க்கப்படும். யாருக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டது, உரியவர்களிடத்திலே அது கை போய் சேர்ந்ததா சேர்க்கப்பட்டதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது சேர்க்கப்படாத வரை இவங்க இடையில ஆட்டையை போட்டு தின்னுட்டாங்கன்னா ஜக்காத்து பொருளை தின்னதுக்கு அவங்களுக்கு தண்டனை உண்டு. ஜக்காத்தை நீங்கள் கொடுக்காதவராகத்தான் கருதப்படுவீர்கள். அதுல நம்ம கொஞ்சம் கவனம் எடுக்கணும், உரியவர்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். முடிந்தவரை நாமே தேடி சென்று கொடுப்பதுதான் மிகச் சிறந்தது. நமக்கு தெரியும் யார் சிரமப்படுகிறார்கள் என்று, யார் இழந்தவர்கள் என்று நமக்கு அதிகம் தெரியும். நாம் அத்தகைய நபர்களை தேர்வு செய்து அவர்கள் முழு தகுதி பெற்றவர்களா என்பதை ஒரு முறை ஆய்வு செய்து நமக்குடைய ஜக்காத்தினுடைய முழு பணத்தையும் அவர்களிடத்திலே நாம் கொடுப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بال.